Hi viewers, hello to everyone. இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது வந்து eduquest லேர்னிங் கோர்ஸுங்க. இது வந்துட்டு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றின ஒரு கோர்ஸு. இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான எல்லா ஸ்கில்ஸும் நம்மளுக்கு வந்து அவங்க ட்ரெயின் பண்ணுவாங்க. ஸ்டாக் மார்க்கெட் பற்றி, அப்புறம் ஆன்லைன் ஆன்லைனில் நம்ம பண்ணக்கூடிய எல்லா ஒரு பிஸ்னஸை பற்றியும் இவங்களுக்கு ஒரு ஐடியா நம்மளுக்கு கொடுப்பாங்க. இதில் வந்துட்டு தமிழ்லேயும் நம்மளை ட்ரெயின் பண்ணுவாங்க, இங்கிலீஷ்லேயும் நம்மளை ட்ரெயின் பண்ணுவாங்க. எந்த லாங்குவேஜ் வேணுமோ அந்த லாங்குவேஜில் எக்ஸ்பர்ட் வச்சு நம்மளுக்கு ட்ரெயின் பண்ணுவாங்க. இதில் அக்கௌண்ட்ஸு, ஸ்டாக் மார்க்கெட் பற்றி இருக்கட்டும், இல்லை ஆன்லைன் பிஸ்னஸ் பற்றியாக இருக்கட்டும், எல்லா விதமான நம்மளுக்கு தேவையான எல்லா ஒரு ஐடியாஸும் இவங்க கொடுப்பாங்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றி. இந்த இவங்க வந்துட்டு சர்டிஃபிகேட்டும் ப்ரொவைட் பண்ணுறாங்க நம்ம அந்த கோர்ஸை முடிச்ச அப்புறம். அப்புறம் இதில் என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் ரெஃபரல் ப்ரோக்ராமும் இருக்குது. நம்ம ரெஃபர் பண்ணோன்னா நம்மளுக்கு இவ்வளோ கமிஷன் அப்படின்ற ஒரு பேசிக்கும் இது இருக்குது. அப்புறம் நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இவங்க கொடுக்குறாங்க. இது இதை பற்றி இதில் லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். இதை இதை பற்றி என்னன்னு தெரிஞ்சுட்டு தாராளமாக எல்லாருமே ஜாயின் பண்ணலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு கோர்ஸு. எல்லாருமே யூஸ் பண்ணலாம், எல்லாருமே ஜாயின் பண்ணலாம். எல்லாம் நம்மளுக்கு தேவை நிறைய ஒரு எக்ஸ்பர்ட்டை வச்சு நம்மளை ட்ரெயின் பண்ணுறதால நம்ம நம்பி தாராளமாக நம்ம காசை போட்டு இந்த கோர்ஸை படித்து முடிச்சிட்டோம்னா எதிர்காலம் ரொம்பவே பிரைட்டாக இருக்கும். Thank you.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hi viewers, hello to everyone. இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்துட்டு பார்த்தோம்னா கூட்டுறவுத்துறை. கூட்டுறவுத்துறை வந்துட்டு முக்கியமாக ஏழை எளிய மக்களை ஊக்குவிப்பதற்காகவும் நலிந்த மக்களை வளர்ச்சியடைய செய்வதற்காகவும் வந்துட்டு பயன்படுது. கூட்டுறவுத்துறை அப்படின்னு வந்துட்டு பார்த்தோம்னா மக்களுக்கு தேவையான, நலிந்த மக்களுக்கு தேவையான மற்றும் சமூக பொருளாதாரத்தில் வளர்ச்சி வளர்ச்சி அடைய பாடுபட்டு கொண்டிருக்கிற மக்களுக்காக இந்த கூட்டுறவுத்துறை வந்துட்டு முக்கியமாக பயன்படுது. இந்த இது வந்துட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலாம் வருஷம் ரஃபின்சன் அப்படின்றவங்களால இந்த கூட்டுறவு கிராமப்புறங்களில் இந்த கூட்டுறவு கடன் சங்கங்கள் வந்து தொடங்கப்படுது. அதன் மூலமாக நிறைய மக்கள் வந்து பயன்படுறாங்க. அதை பார்த்து நிறைய விரிவாக்கம் வந்து நடக்குது. இது வந்து இங்கிலாந்தில் வந்து ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ தமிழகத்தில் வந்துட்டு இந்த கூட்டுறவுத்துறையோட முக்கிய முதன்மை செயலாளர் வந்துட்டு கே கோபால் அரசு. அதோட பொறுப்பான அந்த பொறுப்போட அமைச்சர் வந்துட்டு பெரிய கருப்பன். இது வந்துட்டு தமிழ்நாடு அரசின் கீழ் இயங்கக்கூடிய ஒரு கூட்டுறவுத்துறை. இந்த கூட்டுறவுத்துறை மூலமாக மக்களுக்கு தேவையான முக்கியமாக வறுமை ஒழிப்பது தான் இதனோட இதனோட நோக்கமாக இருக்குது. அது அதுக்காக தான் வந்துட்டு வறுமையை ஒழிக்கிறதுக்காக தான் வந்துட்டு கூட்டுறவு கடன் சங்கம் மூலம் அதனோட அதனோட சங்கத்தின் கீழே வந்துட்டு நியாய விலை கடைகள் வந்து நடத்தப்படுது. அந்த நியாய விலை கடைகளில் பொது விநியோக திட்டம் மூலமாக மக்களுக்கு குறைந்த விலையில் அரிசி அல்லது விலையில்லா அரிசி, அப்புறம் சர்க்கரை, மண்ணெண்ணெய், கோதுமை இந்த மாதிரி நிறைய வந்து கொடுக்குறாங்க. மக்களுக்கு வந்துட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது வந்துட்டு முக்கியமாக இந்த கூட்டுறவு சங்கங்கள் முக்கிய நன்மைகள் வந்துட்டு நிதியுதவி, அதாவது லோன் ப்ரொவைட்ஸ் பண்ணுறது, அந்த ஷேர் மார்க்கெட்ஸை வந்து எப்படி இது பண்ணும் அப்படின்னு ஷேர்ஸை ஷேர்ஸ் அலோவ் பண்ணுறது, அப்புறம் ஜனநாயக கடமை அதோட எல்லாருக்கும் அவங்களோட உரிமையை வந்துட்டு தெரியப்படுத்துறது. இது வந்து இது இப்படி தான் வந்துட்டு சொல் முக்கிய நோக்கமாக இருக்குது. இதனோட கூட்டுறவுத்துறையோட தந்தை வந்துட்டு ராபர்ட் ஓவன் அப்படின்னு சொல்கிறாங்க. Because வந்துட்டு இவர் வந்துட்டு ஒரு பருத்தியோட வணிகத்தின் மூலமாக நிறைய உயர்ந்து வர்றாரு. அப்போ உயர்றப்ப என்னோட இந்த என்னோட வளர்ச்சிக்கு காரணம் நம்ம எல்லாம் சேர்ந்து உழைச்சி தான் அப்படின்னு அவங்க தொழிலாளர்கிட்ட சொல்கிறாங்க. இதனால் வந்துட்டு அவங்க ராபர்ட் ஓவன் வந்துட்டு என்னோட கூட்டுறவுத்துறை துறையோட தந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்துட்டு நிறையா பங்களிப்பு இருக்குது. மக்கள் மக்கள் ஒன்றுபட்டு செயல்படுறது. அப்புறம் ஒரு ஒரு கூட்டுறவுத்துறையோட கடன் சங்கம் அப்படின்னு பார்த்தோம்னா அதில் வந்துட்டு ஒரு செக்ரட்டரி இருப்பாங்க, அதாவது செயலாளர் இருப்பாங்க, அதுக்கு கீழே ஒரு கிளர்க் இருப்பாங்க, எழுத்தர் இருப்பாங்க. அப்புறம் அது இல்லாமல் ஒரு அது ஒரு சங்கமாக செயல்பட்டு அதுக்கு தலைவர், செயலாளர், உறுப்பினர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்துட்டு ஒரு கம்பெனி அந்த ஒரு தீர்மானத்தை போட்டு தான் ஒரு முடிவை எடுப்பாங்க. இது மக்களுக்கானது, இது வந்துட்டு எல்லாருக்குமே சம சம உரிமை இருக்குது. இதை மக்களுக்கு ப்ரொவைட் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்துட்டு எல்லாருக்குமே சமமான உரிமை இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக மக்களுக்கு வந்துட்டு நிறைய லோன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்தோன்னா மாட்டு லோன் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. மாடுகள் மாடுகளை நம்ம வாங்குறதுக்கு அவங்க லோன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதன் மூலமாக நம்ம பாலை கறந்து பால் ஊற்றுனோன்னா பால் உற்பத்தியாளர்கள் சங்கம் அப்படின்னு அந்த சங்கத்தில் வந்துட்டு நம்மளுக்கு பணம் வந்து பட்டுவாடா பண்ணுவாங்க, அதாவது சேல்ரி ப்ரொவைட் பண்ணுவாங்க. அப்புறம் நம்மளுக்கு தேவையான நம்ம கட்ட வேண்டிய லோனும் அதிலே கழிச்சிக்கலாம். மேக்ஸிமம் அதிலே கழிச்சி பிடி பிடித்தம் பிடிச்சிப்பாங்க. அதன் மூலமாகவும் மக்கள் பயனடைகிறாங்க. அப்புறம் வந்துட்டு பார்த்தோன்னா ப பயிர்க்கடன், நீண்ட நாள் நீண்ட குறுகிய பயிர்க்கடன், இந்த மாதிரி நிறைய பயிர்க்கடன் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து ஜுவல் லோன் வந்து ப கொடுக்குறாங்க. அப்புறம் பயிர் காப்பீடு, அதன் வந்து ஒரு டிசாஸ்டர் நடக்கும்போது, ஒரு நேச்சுரல் டிசாஸ்டர் நடக்கும்போது அது மூலமாக பயிர் காப்பீட்டு திட்டமும் இன்ஷ் இன்ஷூர் பண் இன்ஷூர் பண்ணிக்கலாம் நம்மளோட விவசாயத்துக்கு. எல்லாத்துக்குமே வந்துட்டு இவங்க loans ப்ரொவைட் பண்ணுறது, அப்புறம் கம்மி விலையில விலையில்லா பொருட்களை கொடுக்குறது, இப்படி மக்களுக்கு தேவையான எல்லா எல்லா வேலையும் பண்ணுறதால இந்த கூட்டுறவு சங்கம் வந்து சிறப்பாக செயல்படுது மக்களுக்குன்னு சொல்லலாம். என்னோட இன்னும் நிறைய எம்ப்ளாய்மெண்ட்ஸும் இதில் வந்து.